நான் வந்து two thousand seventeen Bigg Boss start ஆனதுலேருந்து எங்கள் ஆஃபீஸ் மேட்ஸ் கூடலாம் சேர்ந்து பேசும்போது ஒரு கருத்து, கமெண்ட்டு, வன்மம் எல்லாத்தையும் கொட்டின ஒரு பொண்ணு. இதே கமெண்ட் வந்தது, உள்ளே போய் பாரு தெரியும்னு. ஒரு நாள் போவண்டி அப்படி அப்போ இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஒவ்வொருத்தரும் ஒரு ப்ரொஃபைல் பில்ட் பண்ணி வச்சுருக்காங்களே, நான் வந்து ஆக்டர், நான் ஒரு சிங்கர், நான் ஒரு ரேப்பர். அப்போ manjari எந்த அடையாளத்தோட bigg boss போக போறா அப்படின்னா தமிழ்ன்ற அடையாளம் மூலமாக தான் அந்த வாய்ப்பு கிடச்சிது.
வெளியில வந்ததுக்கு அப்புறம் பிக் பாஸோட வரவேற்பு எப்படி இருந்தது?
என்னை பார்க்குற மக்கள் கிட்ட இருந்து வர்றது என்னன்னா, என் பொண்ணை உன்னமாறி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
வாவ் வாவ். ஏதாவது சேஞ்ச் ஆச்சா லைஃப்ல?
இன்னும் என்னால் என்னோட ரூம்ல வந்து அந்த சுதந்திரத்தோட தூங்க முடியல. நான் அது எழுந்து ஐயோ கேமரா இருக்கா, பெட்ஷீட் விலகிடுச்சா,
தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
என்ன இவன் அழ மாட்றான், மிஸ் பண்ண மாட்றான், நம்ம எதெல்லாம் தப்பா பண்றோமா அப்படின்ற மாதிரி.
என்னன்னா இப்ப வெளியில எல்லாமே வந்து manjari வந்து ரொம்ப போல்டா பேசக்கூடிய ஒரு உமன்.
நான் ரொம்ப ரொம்ப பயந்தவ, ரொம்ப ரொம்ப எமோஷ்னல், ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். ஸோ இதெல்லாம் எங்கேயும் காமிச்சிக்காம எப்படி நம்ம வந்து ட்ராவல் பண்றோம் அப்படின்றதுல தான் இந்த
Rednool celebrating Manjari, title sponsor G T Holidays, snacks partner Chennai Kulfi, venue partner V Space.
வெளியில வந்ததுக்கு அப்புறம் பிக் பாஸோட வரவேற்பு எப்படி இருந்தது?
ரொம்ப ரொம்ப எதிர்பாராத வரவேற்பு. ஏன்னா முக்கியமாக பெண்கள் கிட்ட இருந்து நிறைய வரவேற்பு. ஏன்னா என்ன, நான் வந்துட்டு மறுநாளே என்னுடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட்டேன். அப்படி நான் வந்துட்டு ஃபினாலே முடிச்சுட்டு மறுநாள் என் ஆஃபீஸ் போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அப்படியா?
அதுக்கப்புறமா லிஃப்ட்லேயே இருக்கட்டும், இல்லை நான் வந்துட்டு ஒரு கடைக்கு போகிறதா இருக்கட்டும், சிக்கன் கடை முதற்கொண்டு நானே தான் போய் வாங்கிட்டு இருக்கேன். அப்போது அங்கே என்னை பார்க்குற மக்கள் கிட்டேருந்து வர்றது என்னென்னா, என்கிட்ட வந்து பேசுகிறவங்க எல்லாருமே தாய்மார்கள், பெண்கள். அவங்களுக்கு ஒரு தோள் ஒசரத்தில் ஒரு பெண் குழந்தை இருக்குது, என் பொண்ணை உன்னமாறி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
Wow wow,
ரொம்பவே நெகிழ்ச்சியான ஒரு வரவேற்பாக தான் பார்க்குறேன்.
சூப்பர். அது இப்போ நம்ம bigg boss வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு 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 எண்ணத்தோட போவோம், நம்ம போய் கப் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட போவோம். உள்ள போனதுக்கப்புறம் அந்த எண்ணம் கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு. நீங்க போகும்போது உங்களோட மென்டல் ஸ்டேட் எப்படி இருந்தது? உள்ள போனதுக்கு அப்புறம் எப்படி இருந்தது? வெளியில வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்தது?
உண்மையாக சொல்லணும்னா நான் bigg boss வந்து ஒரு பக்கெட் லிஸ்ட்டாக தான் போனேன்.
அப்படியா?
ஏன்னா எனக்கு bigg boss வந்து பக்கெட் லிஸ்ட் தான்.
ஓகே.
நான் வந்து two thousand seventeen Bigg Boss start ஆனதுலேருந்து தமிழ் பிக் பாஸ்க்கு மிகப்பெரிய ஃபேன். அதுக்கு முன்னாடியிலேருந்தே மற்ற மொழிகளில் பிக் பிரதரில் ஷில்பா ஷெட்டி போய் அங்கே ஒரு கலக்கு கலக்கினப்பலேருந்து பிக் பிரதர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
bigg boss எனக்கு எதுக்காக பக்கெட் லிஸ்ட்னா, நம்ம வீட்டில இருந்து ஒரு ஷோ பார்க்குறோம்ல, இப்போ எப்படி எல்லாரும் இந்த ஷோவை பார்த்து ஒவ்வொரு கருத்து வைக்கிறாங்களோ அந்த மாதிரி அங்கேருந்து உட்காந்து ஒரு கருத்து, கமெண்ட்டு, வன்மம் எல்லாத்தையும் கொட்டின ஒரு பொண்ணு. அப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ இவ்வளோ பேசுகிற, உள்ளே போய் பாரு தெரியும் அப்படின்னு. அப்போ ஒரு டூ தௌசண்ட் செவன்டீனில் எங்கள் ஆஃபீஸ் மேட்ஸ் கூடலாம் சேர்ந்து பேசும்போது இதே கமெண்ட் வந்தது, உள்ளே போய் பாரு தெரியும்னு. ஒரு நாள் போவண்டி அப்படி அப்போ இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போது அதுக்கான ஒரு வாய்ப்பு வரும்பொழுது உங்களோட நம்மளோட வீட்டிலிருந்து பார்த்த போனால் அந்த டிவிக்குள்ளே போய் எல்லார் வீட்டுக்கும் போய் சேர்றேன் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணமாக இருந்தது அந்த வாய்ப்பு வரும்பொழுது. ஆனால் பிக் பாஸ்க்காக நான் என்ன அந்த போகிறதுக்காக அந்த வாய்ப்புக்காக நான் என்ன போட்டேன் அப்படின்னு தெரியல. தமிழ் தான் அதுக்கான அடையாளமாக இருந்தது. தமிழ்ன்ற அடையாளம் மூலமாக தான் அந்த வாய்ப்பு கிடச்சிது. அப்போது ஒவ்வொருத்தரும் ஒரு ப்ரொஃபைல் பில்ட் பண்ணி வச்சுருக்காங்களே, நான் வந்து ஆக்டர், நான் ஒரு சிங்கர், நான் ஒரு ரேப்பர். அப்போ manjari எந்த அடையாளத்தோட bigg boss போக போகிறா அப்படின்னா manjari ஒரு பேச்சாளர் அப்படிங்கிற அடையாளத்தோட தான் நான் பிக் பாஸ்குள்ளே போனேன். அந்த அடையாளத்தோட பிக் பாஸ்குள்ளே போனது ரொம்பவே பெருமையாக இருந்தது.
பெருமையா இருக்கு. இன்னைக்கு நிறைய தமிழ் பற்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஏன்னா அது அது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நீங்க நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க, வீட்டில் நம்ம வளர்க்குற குழந்தைகளுக்கு வந்து தமிழே சொல்லிக் கொடுக்கறது இல்லை, எல்லாமே வந்து இங்கிலீஷ் மீடியம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஆனாலுமே இன்னும் அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், கற்றுக்கணும், நிறைய பேசணும், தமிழில் எவ்வளோ இலக்கிய அந்த துவம் இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு ஒரு இயக்கம் இருக்குது, ஒரு ஒரு இது இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஸோ thank you நீங்கள்லாம் இங்கே வந்ததுக்கும். உங்களுக்கு நான் thank you சொல்லவே இல்லை, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ bigg boss போயிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் bigg boss பார்த்தீங்களா? அந்த எபிசோட்ஸ்லாம் பார்த்தீங்களா?
எல்லா எபிசோடும் பார்க்கல, சிலதெல்லாம் நமக்கு தோணிருக்கும்ல, இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருந்தது, இது எப்படி பர்சீவ் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக சில எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்தேன். மொத்தமாக ஆல் டுகெதர் எதுவுமே பார்க்கல.
சூப்பர். நீங்கள் ஒரு பேச்சாளர் அப்படிங்கிறதுனால அந்த கேள்வி கேட்குறேன். இப்போ கண்டிப்பாக அஃப்கோர்ஸ் bigg boss போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு தொண்ணூறு நாள் இருக்கிறோம். உள்ளே வந்து மொபைல் கிடையாது, நம்ம பையனை பார்க்க முடியாது, அம்மாவை பார்க்க முடியாது, சொசைட்டி, ஃப்ரெண்ட்ஸு, நம்ம படிக்கிற டெய்லி படிக்கிற புக்ஸ், இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக ஒரு வேற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு வரோம்னா ஏதாவது சேஞ்ச் ஆச்சா லைஃப்பில் நம்ம after bigg boss அப்புறம்?
ஆஃப்டர் bigg boss நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு.
அப்படியா? என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா?
இன்னும் நிம்மதியாக தூங்க முடியல நிஜமா. ஏன்னா இல்லை இல்லை கேமரா கான்ஷியஸாக இருக்கு.
நாய் குலைக்கும்னு பயமா இருக்கா?
வீட்டில் இப்போ நமக்குன்னு நம்மளோட ப்ரைவேசி ஸ்பேஸில் வந்துட்டு நம்ம ஒரு சுதந்திரத்தோட தூங்குவோம்ல, இன்னும் என்னால் என்னோட ரூமில் வந்து அந்த சுதந்திரத்தோட தூங்க முடியல. நான் எழுந்து ஐயோ கேமரா இருக்கா, பெட்ஷீட் விலகிடுச்சா அப்படின்ற மாதிரி அந்த கான்ஷியஸ்னஸ் ரொம்பவே இருக்குது. தண்ணி குடிக்கும் போதெல்லாம் மைக்கில் பற்றக்கூடாது அப்படின்னு இப்படி பிடிச்சிட்டே தண்ணி குடிக்கிறேன். அதுக்கப்புறம் வாஷ்ரூம் போயிட்டு வரும்போது மைக் எங்கன்னு தேடுறேன். ஸோ அதெல்லாம் வந்துட்டு கொஞ்ச நாளுக்கு இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சு. இந்த கேமரா கான்ஷியஸ்னஸ் தூங்கும் போது இருக்கிறது மட்டும் இன்னும் போகல.
இன்னும் கொஞ்சம் இருக்கு இல்லையா?
அண்ட் சைக்கிள்
நிலவு நிலவோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது வீட்டுக்கு வந்து அந்த தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவரோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
அவர் எப்பவும் போல தான். அவர் போனப்பவும் பெருசாக அலட்டிக்கல, வந்தப்பவும் அலட்டிக்கல.
கேட்டேன் நான் வந்துட்டு, ஏன்டா நீ என்னை மிஸ் பண்ணவே இல்லையாடா, ஏன்டா என்னை மிஸ் பண்ணலையா? ஏன்னா எனக்கு இருந்தது அவன் மிஸ் பண்ணல அப்படின்றத தாண்டி என்ன இவன் அழமாட்றான், மிஸ் பண்ண மாட்றான், நம்ம எதெல்லாம் தப்பா பண்றோமா அப்படின்ற மாதிரி, ஏன்டா அழமாட்ற மிஸ் பண்ண மாட்றான், மிஸ் பண்ணிட்டா அப்புறம் நீ எப்படி வின் பண்ணுவ அப்படின்னு கேட்டான். ஓ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்போ நான் மிஸ் பண்ணலையான்னு கேட்டா, நீ தான் என்கிட்ட சொல்லிட்டு தானே போன, நீ கப்பு ஜெயிக்கணும் தானே, அதனால தான் வந்துட்டு நான் மிஸ் பண்ணல அப்படின்னா. அவன்கிட்ட எதுவுமே சொல்லிட்டா வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிப்பார் அவரு.
பயங்கர மெச்சூரா தெரியுது நீங்க சொல்லும் போதே, பயங்கர மெச்சூரா.
ரொம்ப ரொம்ப மெச்சூர்ட். இப்போ வந்து தீபாவளி அப்போ நான் வந்துட்டு உனக்கு இது பண்ணுவேன்னு சொன்னா நீ எப்போ பண்ணுவேன்னு என்கிட்ட கேட்க மாட்டான். தீபாவளி எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஸோ நான் வந்து அவன்கிட்ட நான் பொங்கல் எப்போ திரும்ப வருவேன்டான்னு சொல்லிட்டேன். ஸோ அது எத்தனை நாள்னா அவனுக்கு பொங்கல் எப்போ வரும் அப்படின்னு வெயிட் பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி தான் நான் கப்பு ஜெயிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்னா நீ ஜெயிச்சுட்டு வர போற சொல்லிட்டல நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அவன் எனக்கு இது எப்போ தெரிஞ்சதுன்னா, அவன்கிட்ட குழந்தைங்களாம் அடம் பிடிப்பாங்கல்ல, அவன் நிறைய விஷயத்துல அந்த மாதிரி அடம் பிடிக்க மாட்டான். எனக்கு ஆச்சரியமா இருந்தது, ஏன் அடம் பிடிக்க மாட்டான்னா. அவன்கிட்ட கேள்வி கேட்பான், நீ என்கிட்ட சொல்லு, கேள்வி கேட்பான், ஏன் இது பண்ணக்கூடாது, ஏன் இது வாங்கி தர மாட்டேன், அதுக்கு ரீசன் சொன்னோடனே அவனுக்கு அது வேலிடா இருந்ததுன்னா ஓகேன்றுவான். என்ன இது வேற மாதிரி இருக்கே அப்படின்னு.
ஈஸியா ஓகேன்ட்டா.
ஸோ வந்து சொன்னா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கான். ஸோ நம் நம்ம சொல்ற விதத்துல சொன்னோன்னா அது வேலிடா இருந்ததுன்னா புரிஞ்சுக்கிறான் அப்படின்ற மாதிரி இருந்தது.
அந்த அடம் பிடிக்கிறது இதெல்லாம் எதுவுமே இருக்காது. கிரேட், நல்லா இருக்கே. எல்லா பசங்களும் வீட்டில் அப்படி இருந்தாங்கன்னா அப்புறம் பஞ்சாயத்தே இல்லை. என்ன மேம் அப்படியா?
மேபி நான் அப்படி டியூன் பண்ணி வச்சிருக்கேன் சின்ன வயசுல இருந்தே.
அவங்கெல்லாம் தலையை கடன் வாங்கி ஆட்டுறாங்க, இப்படி நிறைய பாதிப்பு இருக்கும் போல அப்படிங்கிற
ஒரு நிறைய உழைப்பை போட்டு டியூன் பண்ணி வச்சிருக்கேன்.
அந்த மாதிரி. சூப்பர். என்னன்னா இப்போ வெளியில எல்லாமே வந்து manjari வந்து ரொம்ப போல்டா பேசக்கூடிய ஒரு உமன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனாலுமே manjari bigg boss வீட்டுக்குள்ள உடஞ்சு அழுகிறத நாங்க பார்க்க முடியுது.
நான் போல்டே இல்லைங்க, நிஜமாங்க.
என்னங்க சொல்றீங்க?
காலங்காலமா வந்துட்டு என் மேல இது வந்து என் மேல வைக்கப்பட்ட பிம்பம், நான் ரொம்ப போல்டு, நான் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிங்கிறது. அது வந்து இங்க இவங்க மத்தியில வாழ்றதுக்காக நான் அப்படிதாங்க இருந்தாகணும் அப்படின்றதுக்காக நானே போ நானே எடுத்துக்கிட்ட ஒரு வேர்ஷன் ஆஃப் manjari தான் போல்டு ஸ்ட்ராங்குங்கிறது. போல்டா இருக்கிறதுன்றது பயம் இல்லாம இருக்கிறது கிடையவே கிடையாது. அந்த பயத்தை தாண்டி எப்படி நம்ம அதை ஃபேஸ் பண்றோன்றது தான் போல்டா இருக்கு. நான் ரொம்ப ரொம்ப பயந்தவ, ரொம்ப ரொம்ப எமோஷ்னல், ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். ஸோ இதெல்லாம் எங்கேயும் காமிச்சிக்காம எப்படி நம்ம வந்து ட்ராவல் பண்றோம் அப்படின்றதுல தான் இந்த போல்டு, ஸ்ட்ராங்கு, கரேஜியஸ் இதெல்லாம் வருது.
இதெல்லாமே வருது இல்லையா?
ஆமாம்,
எனக்கு அந்த அந்த ஒரு வசனம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களோட உங்களோட அந்த லைஃப் ஜேர்னி, அந்த bigg boss ஜேர்னி வந்து லாஸ்ட்ல போட்டாங்களா? அப்போ விஜய் சேதுபதி சார் அந்த வசனத்தை பத்தி சொல்லியிருந்தாங்க, என் வாழ்க்கையில எல்லாமே நானே பேசி நானே கத்தி நானே கத்துக்கிட்டது அப்படிங்கிறது. இது இது எந்த இடத்துல நீங்க அது ரியலைஸ் பண்ணீங்க? அந்த
அது வீட்டில இருந்தே ஆரம்பிச்சது தான். இப்போ அப்பா ஒரு விஷயம் சொல்றாருன்னா எல்லா வீட்லயும் வந்துட்டு அப்பா சொல்லிட்டாரு அவ்வளவுதான் அப்படின்னு இருக்கும்ல. நான் அந்த இடத்துல ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டேன், ஏன் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு கேள்வி கேட்டேன். அது பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாதுன்னா அப்படிலாம் இல்லை, எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு நின்னேன். ஸோ எல்லா இடத்துலையும் எதுவும் ஏதோ ஒரு விஷயம் என் மேலே திணிக்கப்படும் போதோ இல்லை சொல்லப்படும் போதோ நான் எல்லா இடத்துலையும் நின்று ஏன்னு கேள்வி கேட்டிருக்கேன். அப்படி ஏன்னு கேள்வி கேட்கும் போது பிரச்சனை வந்திருக்கு, அந்த பிரச்சனைக்கு கத்த வேண்டியதாக இருந்திருக்கு. ஸோ அப்படி கத்தி கத்தி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அதுலேருந்து கற்றுக்கிட்டு அப்படி வந்தது தான். ஸோ அதுதான் எல்லாமே நானாக கத்தி கற்றுக்கிட்டது அப்படின்ற.
Rednool celebrating Manjari, title sponsor G T Holidays, snacks partner Chennai Kulfi, venue partner V Space.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.